ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to Gayu Vijay channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஸ்வீட் receipe தான் பார்க்க போகிறீங்க. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகிற கோதுமை halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக பசைய வேண்டாம். மாவெல்லாம் ஒன்று போல் வரது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாலும் ஓகே தான். இல்லைனா வீடியோவில் காட்டுறது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் கோதுமை மாவு அளந்தனோ அதே கப்பால் மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் இதை மூடி போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறி இருக்குது. மாவு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த halwa செய்கிறதுக்கு நமக்கு கோதுமை மாவோட பால் மட்டும்தான் தேவை. அதனால தான் இதை நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கோம். இப்போ இதை வீடியோவில் காட்டுறது போலயே கையால் நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பசையும் போது நம்மளுக்கு பால் தனியாக கோதுமை உள்ள சக்கை தனியாக வந்துடும். நல்லா கையாலே பசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இது எதுக்காகனா பால் கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அடியில் உள்ள சக்கையெல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சக்கை இருக்குன்னு சொல்லி. ஓரளவுக்கு சக்கையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அகைன் ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சக்கை இருக்குன்னு. இது நம்மளுக்கு தேவையில்ல, ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ நம்மளுக்கு பால் தனியாக சக்கை தனியாக கிடச்சிடுச்சு. தென் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துருக்கேன். கீ லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் பத்துலேருந்து பதினைந்து முந்திரி உடச்சி சேர்த்துக்கோங்க. இந்த halwa க்கு நான் வெறும் முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா திராட்சை கூட சேர்த்துக்கலாம். முந்திரி லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வேறு ஒரு பேனில் அரை கப் சுகர் சேர்த்து கேரமலைஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இது எதுக்காகனா halwa வோட கலர் கொடுக்கறதுக்காக. நல்ல ஒரு தேன் கலர் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ரொம்ப கருக விட்டுடாதீங்க. அப்படி கருக விட்டுட்டிங்கன்னா halwa முழுக்க அதே ஸ்மெல் தான் வரும். அரை கப் சுகருக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுடுங்க. அகெயின் முந்திரி வறுத்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. தென் ரெடி பண்ண கோதுமை பாலும் சேர்த்துக்கோங்க. அண்ட் அது கூடவே கேரமலைஸ் பண்ண சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஹையில் லோவில் மாற்றி மாற்றி வச்சு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த டைமில் நான் ஒன்றரை கப் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்டோட டேஸ்ட்டு அதிகமாக வேணும்னா ரெண்டு கப் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் சுகர் மீடியமாக இருக்கும். சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இன்னுமே திக்காகணும். ஸோ நீங்கள் பிளேட்டில் சர்வ் பண்ணுறது போல் இருந்தால் இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. நான் பீஸ் போட்டு சர்வ் பண்ண போகிறேன். ஸோ இன்னுமே ஸ்டவ் லோவில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இந்த டைமில் வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்து அண்ட் அது கூடவே அரை கப் நெய் சேர்த்துருக்கேன். இந்த halwaக்கு நெய் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பேனில் ஒட்டலை, நல்லா உருண்டு திரண்டு வந்துடுச்சு. இதுதான் பீஸ் போடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. இப்போ ஒரு கேக் பேனில் நெய் தடவி வச்சுருக்கேன். அது கூடவே ரெடி பண்ணி வச்சு halwa சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கேக் பேன் இல்லைன்னா தட்டில் கூட நீங்கள் halwa சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இதுதான் பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட பேனில் ஒட்டவே இல்லை. ஒரு டைம் கரண்டி வச்சு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயே விட்டுடுங்க. ஹீட் கம்ப்ளீட்டாக ஆறணும். இப்போ நல்லா ஹீட் ஆறிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. உங்களுக்கு பிடிச்ச சைஸில் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த receipe ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் இந்த ரெசிபியை வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள்கிட்ட அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் கடையில் வாங்குற halwa போலவே இருக்குது. இதை நீங்கள் ஒன் வீக் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். வேறு ஒரு பிளேட்டில் வச்சு உங்களுக்கு பிடிச்சது மாதிரி சேவ் பண்ணுங்கள். ஒரு டைம் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.